Jai Sairam, Jai Sairam, Jai Sairam. Shirdi வாழும் சீர்மிகு பாபா, வண்டலூர் வாழும் வழித்துணை பாபா, இருவரும் ஒருவரேதான். எப்படி ஸ்ரீரங்கத்திலும் திருப்பதியிலும் ஒரே கடவுள்கள் இருக்கிறார்களோ அதுபோல எல்லா இடத்திலும் இருப்பதும் ஒரே பாபாதான். அப்பா, உன் கையில் சீரடி வாழும் பாபாவே, இந்த உலகம் முழுவதும் உன் கையில், உன் காலடி மட்டும் என் பிடியில். அவசர கோலம் இல்லாமல் அடிவைக்க அருளும் அன்னை நீ பாபா. எங்கள் துன்பமெல்லாம் நீக்கிடும் பாபா, துயரமெல்லாம் போக்கிடும் பாபா, அன்பை அள்ளி தந்திடும் பாபா, அனைவரும் விரும்பும் அற்புத பாபா. நீரில் தீபம் ஏற்றிய பாபா, நிம்மதி நல்கும் நின்முகம் பாபா, நினைத்ததும் உடனே எதிர்வரும் பாபா, நின் பாத கமலங்கள் பணிந்த நிலையில் தங்கள் பதமலர் சேர்ந்திட நின் அருள் தந்திட வேண்டும் பாபா. எல்லா இடத்திலும் இருப்பதும் ஒரே பாபாதான். நம்முடைய மயிலாப்பூரில் இருப்பதும், நம்முடைய வண்டலூரில் இருப்பதும், சீரடியில் இருப்பதும், எல்லா உலகத்தில் இருப்பதும் ஒரே பாபா தான். அந்த பாபாவின் அருட்கொடை உலகெங்கிலும் வியாபித்து பூத்து குலுங்கி அனைவரும் மகிழ்ச்சியாக, அனைத்து பக்தர்களும் மகிழ்ச்சியாக இருக்கின்ற வண்ணமாக சீரடி சமாதி மட்டுமல்ல, வண்டலூர் சமாதி மட்டுமல்ல, எங்கெல்லாம் பாபாவிற்கான சீர்மிகு சமாதி அமைக்கப்பட்டிருக்கிறதோ அங்கெல்லாம் சிறப்பாக அவருடைய அருட்கடாட்சம் கிடைத்து கொண்டே இருக்கிறது. அவருடைய முகத்தை பார்த்தாலே நம்முடைய அகம் மகிழ்கிறது. அவருடைய அகத்திலும் நாம் இருக்கிறோம், நம்முடைய அகத்திலும் அவர் இருக்கிறார். ஆகவே இனி நமக்கேது தொல்லை? நம்முடைய வாழ்விலும் வழியிலும் அவரே துணை நின்று என்றென்றைக்கும் நம்முடைய வழியிலும் வாழ்விலும் மகிழ்ச்சியாக நம்மை வைத்துக்கொண்டு அவருடைய பாத கமலங்களை எவரெல்லாம் சரணடைந்தார்களோ அவர்கள் அனைவருமே தங்களுடைய வாழ்க்கையை வெற்றிகரமாக நடத்தி காட்டுகிறார்கள். அவர் துணையின்றி ஓரணுவும் அசையாது. அவருடைய சிரிக்கின்ற முகத்தை பார்த்தவுடனே அழுகின்ற மக்கள், அழுகின்ற பக்தர்கள் அனைவருமே சிரிக்கின்ற வகையாக, அகம் மகிழ்கின்ற வகையாக அவர் மாற்றி காட்டுகிறார். அதுதான் நம்முடைய பாபாவினுடைய மிகப்பெரிய கடாட்சம். என்றென்றைக்கும் அவர் பார்வைப்பட்டால் நாம் பாதை மாறுவதே இல்லை. என்றென்றைக்கும் அவருடைய நிழலிலே நாம் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம் என்கின்ற
ஒரு எண்ணம் நம்மிடத்திலே இருந்தால் கண்டிப்பாக அவர் நம்மை வாழ வைப்பார். கண்டிப்பாக இனி வரும் காலங்களிலும் அவரே நமக்கு துணையிருப்பார் என்கின்ற நம்பிக்கை இருந்தால் கண்டிப்பாக நம்முடைய வாழ்விலே தொடர்ச்சியாக அவர் வந்து கொண்டே இருப்பார். பாபா தரிசனம் பாப விமோச்சனம், வியாழன் தரிசனம் விடியல் நிதர்சனம். வண்டலூர் வாருங்கள், வலியெல்லாம் மறப்பீர்கள். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.